بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأتموا الحج والعمرة لله. صدق الله العظيم. قال نبينا صلى الله عليه وسلم: بني الإسلام على خمسين: شهادة أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله، وإقام الصلاة وإيتاء الزكاة وحج البيت وصوم رمضان. صدق الله العظيم. أو كما قال عليه الصلاة والسلام. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் பாக்கியம் நிறைந்த உம்மத்துமார்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனது அன்பையும் அருளையும் பெற்ற நல்லடியாருடைய அந்தஸ்திலே நம்மையும் சேர்த்து நல்லருள் புரிவானாக. ஆமீன். உலக பொதுமறையை தன்னுள் ஏந்தி ஒப்பில்லாத குணபாடுகளை உள்ளுக்குள் பதித்து மனித சமுதாயம் என்ற பேரவையின் தலைமைத்துவத்திலே ஜொலிக்கும் ஒளியாக தோன்றிய உத்தம திருத்தூதர் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வாழ்க்கை வழிமுறைகளை அடிச்சுவடுகளை பிறழாமல் பின்பற்றி வாழ்ந்த அந்த சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், நல்லவர்கள், நம்மவர்கள், அல்லாஹ்வுடைய மஜ்லிஸிலே அமர்ந்திருக்கக்கூடிய, அல்லாஹ்வுடைய மஜ்லிஸிற்கு வருகை தந்து கொண்டிருக்கக்கூடிய, வருகை தரக்கூடிய, குறிப்பாக உலகத்திலே உண்டான ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைத்து மக்கள் மீதும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நிரப்பமாக உண்டாகட்டுமாக. ஆமீன். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த புனிதமான ஜும்மாவுடைய தினத்தில நம்மவர்களுடைய தேவைகள், நம்மவர்களுடைய பெற்றோர்கள், மனைவி மக்கள், உடன் பிறந்த சகோதரர்கள், சகோதரிகள், சொந்த பந்தங்கள், ஊர்வாசிகள், குறிப்பாக உலகத்திலே உண்டான ஒவ்வொரு முஸ்லிமான ஆண் பெண் அனைத்து மக்களுடைய தேவைகளையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நிரப்பமாக்கி கொடுப்பானாக. ஆமீன். வாழக்கூடிய காலம் சில காலம். இக்காலகட்டத்திலே நோய் நொடியில்லாத வாழ்க்கையை ரப்புல் ஆலமீன் நமக்களித்து, குறிப்பாக மருத்துவ செலவினங்களை விட்டும் நம்மையும் நம்மவருடைய குடும்பங்களையும் பாதுகாத்து தந்தருள்வானாக. ஆமீன். இறுதியாக ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா, யா அல்லாஹ் இந்த உலகத்தினுடைய அனைத்து நல்பாக்கியங்களையும் எங்களுக்கு கொடுத்து, வஃபில் ஆஹிரத்தி ஹஸனா, இன்னும் மறுமையினுடைய அனைத்து நல்பாக்கியங்களையும் எங்களுக்கு கொடுத்து, வகீனா அதாபன்னார், நரக நெருப்பை விட்டும் எங்களை பாதுகாத்து தந்தருள்வாயா. ஆமீன். கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மை எல்லாம் ஒரு புனிதமான ஜும்மாவுடைய தினத்திலே ஒன்று சேர்த்து வைத்திருக்கின்றான்.
இது எப்படிப்பட்ட காலம் என்று சொன்னால், அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மவர்களை படைத்து நம்மவர்களுக்கு தேவையான எல்லா விதமான உபகாரங்களையும் ஆகாரங்களையும் கொடுத்து சில சட்டத்திட்டங்களையும் அல்லாஹ் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த சட்டத்திட்டங்களை முழுமையாக அல்லாஹ் அந்த தகுதியை நமக்கு கொடுக்கும் பொழுது, அதை நிறைவேற்றும் பொழுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சந்தோஷப்படுகின்றான். என் கட்டளையை நீங்கள் முழுமைப்படுத்தியவர்கள் என்று ரப்புல் ஆலமீன் சான்றிதழ் கொடுக்கின்றான். அந்த அடிப்படையில பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், இஸ்லாத்தின் ஐம்பெரும் கடமைகள் இருக்கின்றன. புனியல் இஸ்லாம் அலா ஹம்சின் ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ், அல்லாஹ்வை கொண்டு யாரும் இல்லை என்று சாட்சி கொள்வது. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ இகாமு ஸலாத், தொழுகை நிறைவே நிறைவேற்றுவது. வ ஈதாஉ ஸகாத், ஜகாத்தை நிரப்பமாக்கி கொடுப்பது. வ ஸௌம ரமலான், ரமலானுடைய காலங்களிலே நோன்பு நோற்பது. வ ஹஜ்ஜுல் பைத் மன் இஸ்ததாஅ இலைஹி சபீலா, வசதி உள்ளவர்கள், உடல்நிலை நிரப்பமாக பெற்றவர்கள் அல்லாஹ்வுடைய பைத்துல்லாவை ஹஜ்ஜி செய்து வர வேண்டும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காண்பிக்கின்றார். பெருமக்களே, இந்த ஐம்பெரும் கடமைகளிலே ஷஹாதத் முஸ்லிமாகிட்டோம், வயகாமு ஸலாத் தொழுகையை நிரப்பமாக்கி கொண்டிருக்கின்றோம், இன்னும் மறதியாளர்களாகவும் இருந்து கொண்டிருக்கின்றோம். வயகாமு ஸலாத் வைத்தாவு ஜகாத், ஜகாத்தை கொடுக்கின்றோம். நோன்பு காலங்களில் நோன்பு வைக்கக்கூடிய அதனுடைய சட்டத்திட்டங்களை விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு நமக்கு கிடைக்கின்றது. இறுதியாக ஹஜ்ஜுல் பைத் என்ற ஒரு சட்டத்தையும் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லி காட்டு காட்டுகின்றார்கள். இந்த ஹதீஸினுடைய தோரணையிலே நாம் பார்க்கும் பொழுது ஹஜ்ஜுடைய கடமை என்பது இறுதியாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதே போன்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் பட்டியலிட்டு காட்டுகின்றார்கள். இந்த ஹதீஸுடைய வார்த்தைகளை பரவலாக என்று பெருமக்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமிய சமூகம் எடுத்துக்கொண்டு ஹஜ்ஜி என்று சொன்னால் இறுதி கடமை, எல்லாம் முடிந்த பிறகு மௌத்துடைய காலங்கள்ல, தள்ளாத வயதுகள்ல, படுக்க முடியாத எழுந்திருக்க முடியாத நேரங்கள்ல செய்யக்கூடிய கடமைகள் தான் ஹஜ்ஜி என்பதாக பெருமக்களே இன்று பரவலாக இஸ்லாமியர்களிடத்துல விளங்க பட்டுக் கொண்டிருக்கின்றது, விளங்கிக் கொண்டிருக்கின்றோம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும் பெருமக்களே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ஒவ்வொரு கடமைகளும் அல்லாஹ் ரப்பல் நமக்கு கொடுத்த ஒவ்வொரு கட்டளைகளையும் கட்டமைப்பையும் அல்லாஹ் எந்த உடல் உடலை சீராக நமக்கு கொடுத்திருக்கின்றானோ அந்த இரத்தங்கள் தானாக ஓடும் பொழுதே அந்த சட்டத்திட்டங்களை முறைப்படுத்த வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் இதைத்தான் சொல்லுகின்றார்கள். ஆனால் இந்த ஹஜ்ஜை தவிர மற்ற இதர இருக்கக்கூடிய நான்கு கடமைகளும் பரவலாக இஸ்லாமியர்களுக்கு தெளிவாக தெரிகின்றன. இந்த ஹஜ்ஜினுடைய கடமைகள் மட்டும்தான் பெருமக்களே கடைசி கடமை என்பதாக இந்த ஹதீஸினுடைய வார்த்தைகளை வைத்துக் கொண்டு நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இது தவறான ஒரு புரிதலாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஹஜ்ஜி கடமை என்பது எந்த அமலாக இருக்கட்டும் பெருமக்களே, அந்த அமலை தான் திடகாத்திரமாக தனக்கு சுய அறிவு உள்ளதோடு நல்ல முறையிலே அமல் செய்யக்கூடிய ராகத் இருக்கும் பொழுது செய்யும் பொழுதுதான் அந்த அமலுக்கு பவர் இருக்கின்றது, அதற்கு தாக்கத் இருக்கின்றது என்பதாக நம்முடைய மார்க்கம் பரவலாக பல இடங்களிலே சொல்லி காட்டுகின்றது. பெருமக்களை, இன்றைக்கு வசதி வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டாலும் கூட அதைத்தான் அந்த ஹதீஸினுடைய இறுதி வார்த்தைகளை நீங்கள் பாருங்கள். அதே போன்று குர்ஆனுடைய வார்த்தைகளும் நமக்கு சொல்லி காமிக்கின்றது. மனிஸ்ததா இலை சபீலா வலில்லாஹி ஹஜ்ஜுல் பைத், அல்லாஹ்வுடைய இல்லத்தை நீங்கள் தரிசித்து வாருங்கள். மனிஸ்ததா இலை சபீலா, உங்களுக்கு வசதி வாய்ப்பு கொடுக்கப்பட்டு அந்த இடத்துல இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்தப்படுகின்றன, உங்களுடைய உடல் ராகத் முழுமை பெற்றது இருந்தது என்று சொன்னால் நீங்கள் அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை தரிசித்து வாருங்கள் என்பதாக குர்ஆன் சொல்லுகின்றது. நபிமொழி நமக்கு எடுத்து காண்பிக்கின்றது. பெருமக்கள், அப்படி என்று சொன்னால் உடல் ராகத்தாக இருக்கும் பொழுதே, உடல் திடகாத்திரமாக இருக்கும் பொழுதே, நரம்புகள் முறுக்கிக் கொண்டு இருக்கும் பொழுதே இந்த கடமைகளை நீங்கள் நிறைவேற்றியே ஆக வேண்டும் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றார். ஆனால் இன்று பரவலாக நம்முடைய மக்கள் கடைசி கடமை என்பதாக அதை தள்ளிவிடுகின்றோம். இன்றைக்கு காபத்துல்லாவிலே நீங்கள் பார்க்கலாம், ஒவ்வொரு கடமைகளையும் வயது முதிர்ந்து அங்கே செல்லும் நபர்கள் அவர்களால் அந்த கடமைகளை பூர்த்தி செய்ய முடியவில்லை. அது உம்ராவாக இருக்கட்டும், ஹஜ்ஜாக இருக்கட்டும், அதை செய்வதற்கு ஒரு ஆள் தேவைப்படுகின்றன. சொந்த பந்தமோ அல்லது அந்த கடமைகளை செய்வதற்கு வாடகை கொடுத்து வாகனத்திலோ அல்லது தள்ளு வண்டியிலோ அவர்களை என்ன செய்யப்படுது அப்படின்னு சொன்னா அந்த கடமைகளை பூர்த்தி செய்து வைக்கப்படுகின்றன. பெருமக்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பாதுகாக்க வேண்டும். இப்படி ஒரு நிலைமைகளை இன்று பரவலாக இஸ்லாமிய சமூகம் ஏற்படுத்தி கொண்டது. அதைத்தான் அல்லாஹ் சொல்லுவான், உங்களுக்கு வசதி வாய்ப்பு நம்ம கொடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னா உங்களுடைய உடம்பு முறுக்கேறும் பொழுதே அந்த கடமைகளை நீங்கள் என்ன செஞ்சிருங்க செஞ்சிருங்க அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான். ஒன்று, இள வயதிலேயே செய்ய வேண்டிய கடமைகள், அல்லாஹ்வுடைய கஅபாவை பார்ப்பது, அல்லாஹ்வுடைய சட்டத்திட்டங்களை நிறைவேற்றுவது இளம் வயதிலேயே செய்யக்கூடிய கடமைகள். நீங்கள் ஹஜ்ஜினுடைய ஒவ்வொரு கடமைகளையும் நீங்கள் பார்த்து பாருங்கள், அங்கே சொல்லப்படக்கூடிய ஒவ்வொரு சட்டத்திட்டங்களும் இளமை பருவத்திலே செய்யப்படக்கூடிய சட்டத்திட்டங்கள் தான். யாரால் கடமையாக்கப்பட்டது?
சிறுவரால் கொண்டு செல்லப்பட்டன. ஹஜ் கஅபாவை யாரால் கட்டப்பட்டது? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தடகாத்திரமாக இருக்கும் பொழுதே கட்டினார்கள். அல்லாஹ் சொன்னா வத்தஹது மின் மகாம் இப்ராஹிம முஸல்லா. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த இடத்திலே நின்று கட்டிடத்தை கட்டினார்களோ அந்த இடத்துல என்ன செய்யுங்க, ரெண்டு ரக்காத் தொழுகுங்க அப்படின்னு சொல்லி குர்ஆன் சொல்லுது. இந்த இடத்துல ஆயத்துல நம்ம ஒரு விஷயத்தை வழங்கணும். எந்த இடத்தில் நின்று கட்டிடத்தை கட்டினார்களோ, இப்ப வயது முடிந்த பின்னாடி ஒரு கட்டடத்தை போய் ஒரு ஆள் கட்ட முடியாது, ஏறி நின்று கட்ட முடியாது. அப்ப இளம் வயதிலேயே அவர்கள் செய்ததுதான் அந்த கடமைகள், சட்டத்திட்டங்கள். இதைத்தான் அல்லாஹ் சொல்கின்றான், இளம் வயதிலேயே நீங்க என்ன செய்யுங்க, என்னுடைய சன்னிதானத்தை நீங்க தரிசித்துக் கொள்ளுங்கள். ஒரு ஆயத்து தான். இதனுடைய முடிவு எப்படி? வசதி உள்ளவர்கள். இன்னைக்கு என்ன ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா, பரவலாக இவர் ஹஜ்ஜிக்கு போறார் அப்படின்னு சொன்னா இவருக்கு நிறைய பணம் இருக்குது, இவருக்கு நிறைய செல்வாதார என்ன செல்வங்கள் கொட்டி கிடக்குது, அதனால இவர் போறாரு. நம்மளால அது சாத்தியப்பட முடியுமா? நம்மளால அது நம்மளுடைய சிந்தனைக்கு அது எட்டுமா என்பதாக பெருமக்களை நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். இந்த இடத்துல இந்த குர்ஆனுடைய வசனம் நமக்கு எதை விளக்குகின்றது என்று சொன்னால், முதலில் முதலிலே உடலமைப்பு பெற வேண்டும். வசதி வாய்ப்புகள் இருப்பது இல்லாமல் இருப்பது என்பது அவரிடத்தில் இருக்கின்றது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிப்பார்கள், அத்துவா அத்துவா உல் முஹுல் இபாதா. துவா பிரார்த்தனை என்பது உலகத்தினுடைய வணக்கங்களின் மூளை என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிப்பார்கள். இந்த ஆயத்தை நீங்க நல்ல உற்று நோக்கி பாருங்க. வசதி உள்ளவர்கள் ஹஜ் செய்யணும், உடல் நலம் தடகாத்திரமாக உள்ளவர்கள் துடுப்புடன் இருப்பவர்கள் ஹஜ் செய்யணும். இப்ப இந்த இரண்டாவது வார்த்தையை நீங்க பாருங்க, மனிசத்தா இலை சபீலா, பொருளாதாரம் உள்ளவர்கள். இன்னைக்கு இந்த விடயங்களை இந்த விஷயங்களை எடுத்துக்கொண்டு பரவலாக நம்முடைய மக்கள் என்ன ஆயிருச்சு அப்படின்னு சொன்னா, வசதி வாய்ப்புகள் இருந்தால்தான் செய்ய முடியும் என்பதாக. நீங்க உலகத்துல நம்ம ஊர்கள்ல நடைமுறைகளை நீங்கள் பாருங்கள், வசதி வாய்ப்புகள் இருக்கிறவங்க எல்லாருமே ஹஜ்ஜி செய்யறாங்களா? சிந்தனை செஞ்சு பாருங்க. எல்லாத்துக்குமே அந்த பாக்கியம் கிடைக்குதா? நீங்க எவ்வளவோ கொட்டி கிடக்குது, மில்லியன் மில்லியன் வச்சிருக்கிறாங்க, லட்ச லட்சமா வச்சுக்கிறாங்க. நீங்க ஹஜ்ஜுடைய கடமை இருக்குது நீங்க சொல்லி பாருங்க, இதெல்லாம் முட்டா பயிர்கள் செய்கிற வேலை. சொல்லக்கூடிய மக்கள் நிறைய இருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இஸ்லாத்தை முழுமையாக பின்பற்றாதவர்கள், பெயரளவிலே நான் முஸ்லிம் என்று சொல்லிக் கொண்டு இருக்கக்கூடியவர்கள், அந்த ஹஜ்ஜிக்கு அவ்வளவு செலவு பண்ணி போகணுமா? பத்து லட்சம் ரூபாய் அஞ்சு லட்சம் ரூபாய் செலவு பண்ணி போகணுமா? உழைக்கிறது நாங்கெல்லாம் உழைக்கிறோம், நாங்க உழைக்கிறோம், எங்களுடைய பொருளாதாரத்தை போடுறோம், எங்களுடைய உடலமைப்பை நாங்க கொடுக்கிறோம். இப்படி நாங்க உழைச்சி நாங்க கொடுத்து நாங்க உடலமைப்பை சீராக்கி என்ன ரத்தத்தை சிந்தி இந்த பணத்தை போய் எங்கேயோ போய் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லி நாம நினைக்கிறோம். பெருமக்களே, இதுதான் ஈமானுடைய பலகீனம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். எந்த ஒரு மூமின் இப்படி ஒரு வார்த்தையை தன்னுடைய சிந்தனையில் ஏற்றிக் கொள்வார்களோ அவர்கள் ஈமானை விட்டும் அப்பாற்பட்டவர்களாக ஆகிவிடுகின்றார்கள், இஸ்லாத்தை விட்டும் தூரமாக ஆகிவிடுகின்றார்கள். நாம சம்பாதிக்கிறோம், நாங்க ரத்த நாம ரத்தத்தை சிந்துறோம், நாம கடையை வைக்கிறோம், நாம பொருளாதாரத்தை போடுறோம்.
பெருமக்களே, மார்க்கம் வன்மையாக கண்டிக்கின்றது. நாமோ நாமோன்னு சொன்னா அந்த நாமம், அதாவது நம்மளை உருவாக்கியவன் ஒருவன் இருக்கின்றான். உருவாக்கியவன். நடக்கிறோம், பேசிக் கொண்டிருக்கிறோம், பேசக்கூடிய வார்த்தைகள் எந்த நொடியிலே எந்த நேரத்தில் அப்படியே நிற்கும், ஸ்டாப் ஆகும் தெரியாது. இப்ப இதை என்ன அல்லாஹ் நினைச்சா அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவான். பேசிக்கிட்டு இருக்கிறேன் என்ன ஒரு நிமிடம் தான் அப்படியே நின்றோம். இந்த தொண்டக்குழியிலிருந்து வெளியே வரக்கூடிய அந்த நாவிலிருந்து வரக்கூடிய வார்த்தைகளை ஸ்டாப் பண்ணுவதற்கு, நிறுத்துவதற்கு நாம அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. அது யாரு சொல்ல வேண்டிய விஷயம், யாரு செய்ய வேண்டிய விஷயம்? பெருமக்களே, அல்லாஹ் செய்ய வேண்டிய விஷயம். அவன் நிறுத்த நினைச்சான்னா நிறுத்திடுவான். நாம கடையை வைக்கிறோம், நாம எங்க கடையை வைக்கிறோம், நாம பொருளாதாரம் போடுறோம், நாம என்ன செய்யறோம், ரத்தத்தை சிந்துறோம், இது எல்லாமே நாங்க செய்யறோம் நாங்க செய்யறோம் சொல்றோம். அல்லாஹ் சொல்றான் இது பலகீனம், இது எல்லாமே நாங்க செய்யறோம். அல்லாஹ் சொல்றோம் குலிக்கல் இன்சான் லைஃபா. இதுலதான் மனிதர்கள் என்ன செய்யறாங்க, பலகீனமானவர்களாக இருக்கிறாங்க, குன்றியவர்களாக இருக்கிறாங்க, அல்லாஹ்வை மறந்தவர்களாக இருக்கின்றார்கள். நாங்க நாங்கன்னு சொல்றீங்களே, உங்களை உருவாக்கியது யார்? அல்லாஹ் கேட்கிறான். வல்லாஹு அஹ்ரஜுக்கும், உங்களை வல்லாஹு அஹ்ரஜுக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமூன ஷையா. நீங்கள் சிந்திக்க வேண்டாமா? உங்களுடைய தாயினுடைய அடி வயிற்றிலிருந்து நாம் வெளியாக்கினோம். அல்லாஹ் சொல்றான். யார் வெளியாக்கினா? தானா குடிச்சிட்டோமா? சிந்தனை செஞ்சு பாருங்க. எந்த பிள்ளையாவது வயிற்றுல இருக்கும் போது எந்திரிச்சு ஓடி சிரிச்சுக்கிட்டே ஓடுது, என்ன உலகம் தாங்குமா? பெருமக்களை, உலகம் தாங்குமா? இதைத்தான் அல்லாஹ் சொல்றான். நாங்க நாங்கன்னு சொல்றீங்களே, நீங்க உங்களுடைய வாழ்க்கையே உங்களுடைய உடலமைப்பே எங்க எப்படி நாங்க சம்பாதிக்கிறோம், நாங்க பொருளாதாரம் போடுறோம், நாங்க ரத்தத்தை சிந்துறோம், எங்களுடைய உடலமைப்புன்னு சொல்றீங்களே, வல்லாஹு அஹ்ரஜக்கும் மின் புத்தூனி உம்மஹாத்திக்கும் லா தஅலமுன ஷையா. உங்களுடைய தாயினுடைய அடிவயிற்றிலிருந்து வெளியாக்கும் பொழுது லா தஅலமுன ஷையா, உங்களுக்கு எதுவுமே தெரியாது, பேச தெரியாது, சாப்பிட தெரியாது, குடிக்க தெரியாது, எல்லாமே யாரு செய்யறா? நாம செய்யறோம். லா தஅலமுன ஷையா, உங்களுக்கு எதுவுமே தெரியாது. வஜஅல லக்கும் ஸம்அ, உங்களுக்கு செவி புலன்களை கொடுப்பதுனா, வல் பஸர, பார்க்கக்கூடிய சக்தியை கொடுப்பதுனா, வல் அஃபீதா, அந்த ஹார்ட் இதயத்தை கொடுப்பது யாரு? நாம கொடுக்கிறோம். லஅல்லக்கும் தஷ்குரூன். ஏன் நீங்க என்ன எனக்கு நன்றி செலுத்தணும், எனக்கு சுக்குர் செய்யணும் என்ற நோக்கத்துல தான் நாங்க செய்யறோம் உங்களுக்கு. ஆனா நீங்க என்ன செய்யறீங்க அப்படின்னு சொன்னா எல்லாமே எங்களை கூட தான் நடக்குது, எங்களை கூட தான் நடக்குது. இந்த ஈமானுடைய பலகீனத்தின் காரணமாகத்தான் பெருமக்களே இந்த பொருளாதாரத்தை வைத்திருப்பவர்கள் கூட இன்னைக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, ஹஜ்ஜுடைய கடமைகள்லாம் என்ன யாரோ அறியாதவங்க செய்யறது, இதற்கு போய் பணத்தை செலவிட முடியுமா, இதற்கு பணத்தை கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி பெருமக்களே அந்த வியாபாரங்களை அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், முற்றிலுமாக மண்ணுக்கு மண்ணாக தள்ளி விடுவான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்றைக்கு மார்க்கத்துடைய கடமைகளை லேசாக இலகுவாக பொடுபோக்காக ஒரு மோமின் என்ன ஆரம்பிச்சு விடுவானோ, நன்னி அவருடைய உள்ளத்துல வந்துருமோ,
பிறர் இருக்கக்கூடிய அவருடைய வாழ்க்கை அனைத்தையும் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செஞ்சிருவான்? மண்ணோடு மண்ணாக ஆக்கிடுவான். நவுதுபில்லா, அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார். பெருமக்களே, இந்த இடத்துல ஒரே ஆயத்து தான். ஒன்று உடலமைப்பு, இரண்டாவது பொருளாதாரம். பொருளாதாரம் என்பது நிய்யத்தை நாம் சரியாக வைத்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்குள்ள உதவியை நாம செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்றான். இன்னைக்கு என்ன செய்யறோம்? நாங்க எல்லாம் செய்வோம் நம்ம சொல்றோம். அல்லாஹ் என்ன சொல்றான்? நீங்க சரியான முறையில என்னட்ட கேட்டீங்க அப்படின்னு சொன்னா, வகால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிபு லக்கும். வகால ரப்புக்கும் உதுஊனி, உங்களுடைய ரப்பு நான், உதுஊனி என்னட்ட நீங்க கேளுங்க, அஸ்தஜிபு லக்கும், உங்களுக்கு நான் பதில் கொடுக்கிறேன் என்ற நோக்கத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லி காமிக்கின்றான். பெருமக்களே, இந்த ஒரு ஆயத்து அதைத்தான் விளக்குகின்றது. பொருளாதாரம் உள்ளவர்கள் எல்லாம் அவனை சந்திக்க முடியாது, பொருளாதாரம் இல்லாதவர்களும் என்ன செய்ய முடியாது, சந்திக்க முடியாது என்பது இல்லை. நல்லா விளக்கணும். பொருளாதாரம் என்று இருக்குது, அதனால நான் ஹஜ்ஜிக்கு போயிருவேன் அப்படின்னு சொல்லி எல்லாரும் போயிடவும் முடியாது. பொருளாதாரம் என்கிட்ட இல்ல, நான் போகவே முடியாது என்பதாகவும் சொல்ல முடியாது. பொருளாதாரம் இருக்கிறவர்கள் இருப்பவர்கள் போக முடியல, பொருளாதாரம் இல்லாதவர்கள் என்ன செய்யறாங்க? அல்லாஹ்வுடைய சன்னிதானத்தை தரிசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பெருமக்களை கொடுக்கின்றார். அதுதான் இந்த ஹஜ்ஜினுடைய விஷயங்கள். எவ்வளவு கடமைகள், ஒவ்வொரு விஷயங்களும் ஹஜ்ஜினுடைய கட்டமைப்பு, ஹஜ்ஜினுடைய கடமைகள்ல ஒவ்வொரு விஷயங்களையும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா எல்லா கடமைகளுமே அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தக்கூடிய கடமைகளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரே ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், சாதாரண ஹஜ்ஜியாக இருக்கட்டும், உம்ராவாக இருக்கட்டும், அந்த தைக்கப்படாத துணியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். வெள்ளாடை என்ன செய்து எஹ்ராம் துணி என்பதாக சொல்கின்றார். ஒரு ஒரு விஷயத்தை சொல்லி முடிக்கிறேன். எஹ்ராம் துணி நீங்க சிந்தனை செஞ்சு பாருங்க. அந்த இடத்துல மௌத்துடைய ஞாபகம் ஒவ்வொரு மோமினுக்கும் வர வேண்டும். தைக்கப்படாத ஆடைத்தான் உனக்கு என்ன செய்யப்படும்? கடைசியில நீ நாமோ நாமோ நாங்க செய்யறோம் நாங்க செய்யறோம், எங்களுடைய பொருளாதாரம், எங்களுடைய என்ன செல்வாக்கு, எங்களுடைய கடை, எங்களுடைய உடலமைப்பு என்பதாக நீங்கள் சொல்லுகின்றீர்களே, நாளைக்கு என்ன செய்ய முடியும்? எதுவுமே உங்களுக்கு கிடைக்காது. இந்த வெள்ளை ஆடை தான் என்பதை மௌத்துக்கு நாம் தயாரிக்கின்றோம் அல்லவா? தைக்கப்படாத ஆடை, இதே ஆடையத்தான் இன்னைக்கு ஹஜ்ஜுடைய யாத்திரைகள் ஹஜ்ஜிக்கு செல்லக்கூடியவர்களுக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சட்டங்களாக ஆக்கி வைத்திருக்கிறார். நல்லா சிந்தனை செஞ்சு பாருங்க. அறிவுபூர்வமாக குர்ஆன் ஒரு விஷயத்தை சொல்லுது அப்படின்னு சொன்னா அறிவுபூர்வமாக சிந்திக்கக்கூடிய விஷயங்களை மட்டும்தான் அல்லாஹ் சொல்லுவான். அது குர்ஆனுடைய ஆயத்திற்கு தோதுவாகவும் இருக்கும், மனிதனுடைய வாழ்க்கைக்கும் தோதுவாகவும் இருக்கும். ஏன் அந்த இடத்துக்கு நீங்க போகும் பொழுது எதுவுமே நாங்க கொண்டுட்டு வந்ததில்லை, இந்த ஆடையை நாங்கள் அணியும் பொழுது எல்லாமே உன்னிடத்தில் வரக்கூடியதுதான் என்பதாக பெருமக்களே, அந்த இடத்துல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் எஹ்ராம் என்ற துணி அது வெள்ளையா தான் இருக்கும், கலர் கூட போட முடியாது, சட்டம் இல்லை, வெள்ளை துணி தான். எங்க முகத்துக்கு எப்படி வெள்ளை துணி நீங்க போடுவீங்களோ தைக்கப்படாத ஆடை, அதைத்தான் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன செஞ்சிருக்கிறார்?
ஹராம் என்ற அடிப்படையில தைக்கப்படாத துணி, இப்படி வரிசையாக நிறைய சட்டத்திட்டங்கள் இருக்குது. வரக்கூடிய வாரங்கள் இன்ஷா அல்லாஹ் பேசுவோம். பெருமக்களே, இங்க விளங்க வேண்டிய விஷயம் என்னவென்று சொன்னால், எல்லா மக்களுமே எல்லா சட்டங்களையும் கடைபிடிக்க வேண்டும் என்பதாக நியத்து வைக்க வேண்டும். எங்களுக்கு தொழுகை இருக்குது, என்ன ஜக்காத் இருக்குது, நோன்பு இருக்குது, இதுதான் எங்களுக்கு பாரமாக இல்லை. ஹஜ் என்பது மிகப்பெரிய பாரம் என்பதாக நாம் நினைத்துக் கொண்டிருக்கிறோம். தகுதி இல்லாதவர்களை பெருமக்களே அல்லாஹ் தகுதியுடையவர்களாக ஆக்கி வைக்கின்றான். அந்த பாக்கியம் நம்மளுக்கு கிடைக்கிறது இல்லை. ஏன் நம்ம நிய்யத்து வைக்கிறது இல்லை? அல்லாஹ் என்ன செஞ்சிடறான், அவனுடைய சன்னிதானத்தை கொண்டுட்டு வந்து சேர்க்கிறதுக்கு அவனும் முயற்சி செய்யறது இல்லை. காரணம், இன்னைக்கு நாம உலகத்துல என்ன செய்யறோம், எங்க பொருள் எங்க பொருளாதாரம் சொல்றோம் அல்லவா? எனவே நீங்க உங்களுடைய நிய்யத்து கல்பு சரியில்லை, எனவே உங்களுடைய கல்வையும் நாம் மூடிவிடுவோம் என்பதாக அல்லாஹ் சொல்வதாக அருமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கின்றார். பெருமக்களே, அந்த அடிப்படையில் இது ஹஜ்ஜுடைய மாசம் மாதமாக இருந்து கொண்டிருக்கிறது. உலகம் முழுவதும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் ஒன்று கூடுகின்றார்கள். எல்லாருக்கும் இது சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, எல்லா மக்களுக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். பல்லாயிரக்கணக்கான மக்கள், லட்சக்கணக்கான மக்கள், என்ன ஒரு டார்கெட் என்ன செய்ய முடியல, சொல்ல முடியல. இன்னைக்கு இந்தியாவுல கூட ஐம்பத்தி இரண்டாயிரம் நபர்கள் என்ன செய்யப்படுது, ஹாஜி நிப்பாட்டப்பட்டு இருக்கிறாங்க, போக முடியல. அதுக்கு பல சட்டத்திட்டங்கள் என்னமோ சொல்லப்படுது. இப்ப கூட்டங்கள் என்ன செய்யப்படுது, அவ்வளவு ஏன் எல்லாருமே போறவங்க எல்லாம் என்ன செய்யறது, எதுவுமே தெரியாம போறாங்களா? போறவங்க எல்லாம் என்ன மடையர்களா? நாவுகள் எல்லாம் பாதுகாக்கணும் பெருமக்களே. அது விளங்கியவர்கள் மட்டும்தான். நிய்யத்தை நம்ம சரியா வச்சோம் அப்படின்னு சொன்னா நிச்சயமாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதற்குள்ள தகுதியையும் தாக்கத்தையும் அல்லாஹ் கொடுப்பான். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிச்சாங்க. அதனால இந்த உலகத்துல எல்லா மக்களும் ஒவ்வொரு நாடுகளிலிருந்தும் போய் கொண்டு இருக்கிறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த அடிப்படையில நம்மளும் நிய்யத்து வைக்கணும், எங்களுக்கு அல்லாஹ் அந்த தகுதியை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யுங்க, நிய்யத்து வைங்க, துவா செய்யுங்க. அல்லாஹ் என்ன செய்வான், அந்த இடத்துல கஅபாவை பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பை கொடுப்பான். இல்ல என்ன பொருளாதாரம் இல்லை, என்னோட தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி நாம இன்னமல் ஆமாலும் பின்னியா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, உலகத்துல சொல்லுவாங்க, எண்ணம் போல் வாழ்வு, நீங்க என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதைத்தான் என்ன செய்யும், நடக்கும், நடத்தாட்டப்படும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கிறாங்க. அந்த அடிப்படையில நம்ம ஊர்ல இருந்து என்ன செய்யறாங்க, ஹாஜியா நம்ம மஸ்ஜிதுடைய தலைவர் என்ன செய்யறாங்க, அவங்க குடும்பத்தோட போறதுக்காக வேண்டி என்ன செய்யறாங்க, நிய்யத்து வச்சிருக்கிறாங்க. அப்ப அவங்களுக்காக வேண்டி நம்ம என்ன செய்யறோம், துவா செய்யணும். அதே போல துவா செய்யணும், நாங்களும் எங்களுக்கும் என்ன செய்யுது அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த பாக்கியத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நாமளும் ஒவ்வொரு தொழுகையிலும் என்ன செய்யணும், துவா செய்யணும். நிச்சயமாக துவா செய்யணும் அப்படின்னு சொன்னவங்க துவா தான் பெரிய ஆயுதம் என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காமிச்சாங்க. துவா பெரிய ஆயுதம், அதை சரியாக புரிந்தவர்களுக்கு அது ஆயுதமாக நிரப்பமாக கிடைக்கும். அந்த துவாவை சரியாக புரியாதவர்களுக்கு என்ன செய்து அந்த துவா துவாவாக இருக்காது என்பதையும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காமிக்கிறாங்க. அந்த அடிப்படையில பெருமக்களை இன்ஷா அல்லாஹ் தொழுகைக்கு பின்னாடி முசாபஹா நடைபெறும். அதுல என்ன செய்யுங்க, கலந்து கொள்ளுங்க, அஹ் துவா செய்ய சொல்லுங்க. அவங்களுடைய உடலமைப்புக்காக வேண்டி என்ன செய்யறது, நாம துவா செய்ய அனுப்புறது. எப்படி எங்க நாட்டில இருந்து, எங்க மஸ்ஜிதுகள்ல இருந்து, எங்க ஊர்ல இருந்து நல்ல திடகாத்திரமாக நாங்க துவாவோட வழி வழி அனுப்பி வைக்கிறோமோ, அதே போன்று அல்லாஹ் எந்தெந்த சட்டத்திட்டங்களை எந்தெந்த கடமைகளை அவங்களுக்கு கொடுத்திருக்கிறானோ அந்த கடமைகளை அவங்க நிரப்பமாக செய்யணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், நிரப்பமாக செஞ்சு ஹஜ்ஜி சாதாரண ஹஜ்ஜாக இருக்கக்கூடாது. அல்லாஹ் எப்படி செய்ய வேண்டும் என்பதாக சொல்கின்றானோ அப்படிப்பட்ட மக்பூலான ஹஜ்ஜாக ஆகணும் அப்படின்னு சொன்னா அவங்க அந்த இபாதத் செய்யணும். அவங்க இபாதத் செய்யணும் அப்படின்னு சொன்னா அதற்குள்ள உடலமைப்பு அல்லாஹ் கொடுக்கணும். அதற்காக வேண்டி தான் என்ன செய்யுது, ஒவ்வொரு பள்ளிகள்லையும் ஒவ்வொரு ஊர்கள்லையும் என்ன செய்யறாங்க, ஹஜ்ஜிக்கு போறதுக்கு முன்னாடி எதுக்கு சொல்றாங்க, பெருமைக்காக சொல்றது இல்லை, பெருமக்களை பெருமைக்காக யாரும் சொல்றது இல்லை. நம்மளுக்கு துவா வேணும். நம்ம அவங்க துவாவோடு அனுப்பும் பொழுது அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளை லேசாக்கி வைப்பான் நம்மளுடைய உடலமைப்பை, நம்முடைய காரியங்களை, கிருகைகளை என்ற நோக்கத்துல தான் இன்னைக்கு உலகம் முழுவதும் ஒவ்வொரு வீடுகள்லையும் மஸ்ஜிதுகள்லையும் என்ன செய்யறாங்க, சொல்லி துவாவை வாங்கிட்டு போறாங்க. இன்ஷா அல்லாஹ் அந்த அடிப்படையில சில போறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. நீங்களும் துவா செய்யுங்க இன்ஷா அல்லாஹ். அவங்களும் ஒரு சில வார்த்தைகள் உங்கள்கிட்ட பேசுவாங்க.